இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இது எங்க 128ஆவது திருட்டு. வெளியூருக்கு சென்ற விவசாயி தோட்டத்தில் இறங்கிய திருட்டு கும்பல், எல்லை மீறிய சாட் எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சியில் தகிடுதத்தம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ளது எஸ் குளத்தூர் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி குமரவேல். இவருக்கு அதே பகுதியில் 5 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் தென்னை மரம், பலா மரம், வாழை மரம், கொய்யா மரம் ஆகியவற்றை வளர்த்து வியாபாரம் செய்து வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் குமாரவேல் தனது வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு குமரவேல் தன்னுடைய உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிக்காக வெளியூர் சென்றுள்ளார். அப்போது இதனை தெரிந்து கொண்ட மர்ம ஆசாமிகள் சிலர் குமரவேல் ஊரில் இல்லாத சமயம் பார்த்து அவருடைய விவசாய நிலத்தில் புகுந்தனர். இரவோடு இரவாக தென்னை மரத்தில் ஏறி அதிலிருந்த இளநீரை சத்தமில்லாது பறித்து மகிழ்ச்சியுடன் குடித்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, வெளியூரில் 2 நாட்கள் தங்கியிருந்த குமரவேல் தனது சொத்துக்களை பார்த்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பியிருக்கிறார். இதனிடையே அவர் வழக்கம் போல் தனது விவசாய நிலத்தை சுற்றி பார்க்க சென்றுள்ளார். அப்போது தென்னை மரத்தில் இருந்த இளநீர்கள் திருடு போயிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த குமரவேல் யார் இந்த செயலில் ஈடுபட்டார்கள் என நினைத்து கொண்டு தனது விவசாய நிலத்தை முழுமையாக ஆய்வு செய்தார். அந்த நேரத்தில் புளிய மரத்திற்கு அருகில் சென்ற குமரவேலுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. இளநீரை திருடிய மர்ம நபர்கள் அந்த புளிய மரத்தில் நீல நிற அட்டை ஒன்றை ஒட்டியுள்ளனர். இதில் இது எங்களுடைய 128வது இளநீர் வேட்டை என குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் அந்த அட்டையில் தீர விசாரிக்காதீர்கள், இதுவே இறுதியாகட்டும், மீறி விசாரித்தால் மீண்டும் வேட்டை தொடரும், இப்படிக்கு ஓம் சக்தி ஆதி பராசக்தி சோஸ்திரம் ஆண்டவரே, லூக்கா 82வது அதிகாரம், எல்லா புகழும் இறைவனுக்கே என நில உரிமையாளரை சீண்டும் வகையில் எழுதியுள்ளனர். அதே போல எங்களை உங்களால் கண்டுபிடிக்க இயலாது என கூறிவிட்டு அந்த அட்டையில் நாமம் போட்டுவிட்டு சென்றுள்ளனர். கடைசியாக அவர்கள் வாய்த்த வேண்டுகோளினால் அடுத்த முறை செவ்விளனி மரங்களை வளர்க்க வேண்டும் என எழுதியுள்ளனர். அந்த நேரத்தில் இதை பார்த்த நில உரிமையாளர் என்ன செய்வது என விழி பிதுங்கி நின்றுள்ளார். அதே நேரம் யார் இந்த வேலையை பார்த்திருப்பார்கள் என தெரியாமல் அந்த கிராமமே திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது.
மரத்தில் நாலு கொலை இளநீ வெட்டி நைட்டு எவனோ வந்து நைட்டு 8 மணிக்கு அம்மா எல்லாம் காப்பில் தூக்கி போட்டு வச்சுருந்தோம். அம்மா வந்து வச்சிருந்தது.
கோர்ட்டுக்கு போயிட்டு 6:30க்கு தான் வந்தேன். அது வந்து. அது ராமன் போட்டாச்சான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.